ராஜா வருகிறார், ஒதுங்கி நில்லுங்க. குவாலிஃபயர் டூக்கு மும்பை அணி தகுதி, குஜராத் நாக் அவுட். ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் எலிமினேட்டர் போட்டியில மும்பைக்கு எதிரான குஜராத் அணி தோல்வியை தழுவி தொடர விட்டு வெளியேறியிருக்கு. இது மூலமா மும்பை அணி குவாலிஃபயர் டூ போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கு. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாப் கூட மும்பை பலப்பரீட்சை நடத்துது. சண்டிகர்ல நடந்த இந்த ஆட்டத்துல டாஸ் ஜெயிச்ச மும்பை இந்தியன்ஸ் அணி ஃபர்ஸ்ட் பேட்டிங்கை தேர்வு பண்ணுச்சு. இந்த சீசன்ல ரோஹித் சர்மா சிஎஸ்கே, சன்ரைசர்ஸ் அப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக அரை சதம் விளாசின நிலையில மற்ற ஆட்டங்கள்ல எல்லாம் பெரிய அளவு சாதிக்கல. பதினாலு போட்டிகள்ல ரோஹித் சர்மா மொத்தமா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சிருந்தாரு. இந்த நிலையில எலிமினேட்டர் போட்டியில ரோஹித் சர்மா தன்னோட அபார அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. இந்த ஆட்டத்துல will Jacks, Ryan Rickelton மாதிரியான வீரர்கள் இடம் பெறாத நிலையில புது வீரரா இங்கிலாந்து அணியோட ஜானி பாரிஸ்டோ விளையாடினாரு. ஜானி பாரிஸ்டோ இருபத்தி ரெண்டு பந்துகள்ல நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தாரு. இதுல நாலு பவுண்டரிகளும் மூணு சிக்ஸர்களும் அடங்கும். ஒரு பக்கம் சூரியகுமார் யாதவ் சிக்ஸர்களை பறக்க விட ரோஹித் சர்மா தன்னோட அதிரடியை வெளிப்படுத்தி மும்பை அணியோட ஸ்கோரை உயர்த்தினாரு. சூரியகுமார் யாதவ் மூணு சிக்ஸர் ஒரு பவுண்டரி அப்படின்னு இருபது பந்துகள்ல முப்பத்தி மூணு ரன்கள் எடுத்தாரு. இன்னொரு பக்கம் ரோஹித் சர்மா இருபத்தெட்டு பந்துகள்ல தன்னோட அரை சதத்தை பதிவு பண்ணாரு. இளம் வீரர் திலக் வர்மா மூணு சிக்ஸர்களை பறக்க விட்டு பதினோரு பந்துகள்ல இருபத்தி அஞ்சு ரன்கள் எடுத்தாரு. கடைசி வரைக்கும் அதிரடி காட்டின ரோஹித் சர்மா ஐம்பது பந்துகள்ல எண்பத்தி ஓரு ரன்கள் சேர்த்தாரு. சதம் அடிப்பாரு அப்படின்னு ரோஹித் சர்மா எதிர்பார்க்கப்பட்ட நிலையில எண்பத்தி ஓரு ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. அவரோட பேட்டிங்ல ஒன்பது பவுண்டரி, நாலு சிக்ஸர்கள் அடங்கும். கடைசியில ஹர்திக் பாண்டியா ஒன்பது பந்துகள்ல இருபத்தி ரெண்டு ரன்கள் எடுக்க மும்பை அணி இருபது ஓவர் முடிவுல அஞ்சு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்துச்சு. இதுக்கப்புறமா இருநூத்தி இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற இலக்கோட ஃபர்ஸ்ட் ஓவர்லயே கேப்டன் கில் பவுல்ட் பந்து வீச்சுல ஆட்டமிழந்தாரு. அதுக்கப்புறமா ரெண்டாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த சாய் சுதர்ஷன், குசல் மெண்டிஸ் அதிரடியா விளையாடினாங்க. குஷல் மெண்டிஸ் ரெண்டு சிக்ஸர் ஒரு பவுண்டரி எடுத்து அதிரடி காட்டின நிலையில ஹிட் விக்கெட் ஆகி இருபது ரன்கள்ல வெளியேறிட்டாரு. அதுக்கப்புறமா சாய் சுதர்ஷன் அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் இவங்க அபாரமா விளையாடி குஜராத் அணியோட மானத்தை காப்பாத்தினாங்க. சாய் சுதர்ஷன் இருபத்தெட்டு பந்துகள்ல அரை சதம் விளாச அபாரமா விளையாடின வாஷிங்டன் சுந்தர் நாற்பத்தி எட்டு ரன்கள்ல ஆட்டம் இழந்தாரு. வாஷிங்டன் சுந்தரோட வாஷிங்டன் சுந்தரோட விக்கெட் ஆட்டத்துல ரொம்ப பெரிய திருப்பு முனை ஏற்படுத்துச்சு. தொடர்ந்து கடைசி வரைக்கும் போராடின சாய் சுதர்ஷன் நாற்பத்தி ஒன்பது பந்துகள்ல எண்பது ரன்கள் சேர்த்தாரு. கடைசியில மற்ற வீரர்கள் யாரும் பெரிய அளவுல ஸ்கோர் எடுக்க முடியாம தடுமாறினாங்க. இதனால இருபது ஓவர் முடிவுல குஜராத் அணி ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்துச்சு. இது மூலமா மும்பை அணி எலிமினேட்டர் போட்டியில இருபது ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றுச்சு.